ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவை தான் காட்டுறாங்க. வீராவோட ஆட்டோவை அதிகாரி ஃபுல்லாக பார்த்தோம்னா எல்லாத்தையும் வந்து அவங்க உடச்சி போட்டிருந்தாங்க. இதனால வீராவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ ராமச்சந்திரன் வந்து அவங்ககிட்ட சொல்கிறாங்க, என்னங்க இந்த மாதிரிக்கு பண்ணிட்டீங்க ஆட்டோவை அப்படிங்கும்போது, எங்களுக்கு கிடைச்ச தகவல் படி நாங்கள் வந்து ஆட்டோவை செக் பண்ணணும், பொருள் எதுவும் கிடைக்கல, அதனால நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அசால்ட்டாக சொல்லிட்டு போகவும் இதை பார்த்துட்டு வீரா அப்படியே நொன்னுது போயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், என் பையனோட ஆட்டோவை இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாங்களே, என் பையன் தான் என் கூட இல்லை, அவன் ஓட்டின ஆட்டோவே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுகிட்டு இருக்கவும் அப்போ வந்து ராமச்சந்திரன் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க, இந்த ஆட்டோவை நம்ம சரி பண்ணிடலாம், அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இங்கே பாரு வீரா, இந்த ஆட்டோவுக்கு எவ்வளோ ரூபா செலவானாலும் பரவாயில்ல, நான் தாரம்மா, நீ வந்து ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா விஜய் வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறதுக்கு, யார் வீட்டு சொத்தை யார் இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணுறதுக்கு தெரியல, எல்லாரும் வந்து பொண்ணு வீட்டில இருந்து அதாவது ரூபாயை கொண்டு வந்து பையன் வீட்டில் கொடுப்பாங்க, ஆனால் இவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க, அவங்க பையனோட கதை முடிஞ்சாலும் முடிஞ்சது, இவங்களுக்கு என்னன்னா எல்லாமே வந்து ரொம்பவே சொகுசா எல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிருது, எல்லா சொத்தும் இங்க இருந்தெல்லாம் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வந்து வீரா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு இப்படிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்ப வள்ளி வந்து விஜய் அடிக்கிறதுக்காக போறாங்க. இங்க பாரு ஏதாவது நீ பேசணும்னு வச்சுக்கேன் அப்படிங்கவும், என்ன வலிச்சுட்டு இந்த மாதிரிக்கு ஆகும்னா என்ன அடிக்க வந்துருந்தீங்க, நான் உண்மையை தானே சொன்னேன், நான் பொய்யா சொல்லிட்டு இருக்கிறேன், பொண்ணு வீட்டுல இருந்து தான் வரதட்சணையை வாங்குவாங்க, ஆனா இங்க என்னன்னா அங்க இருந்தெல்லாம் போயிட்டு இருக்குது, அது மட்டும் இல்லாம மூணு பொண்ணையும் ஒரே வீட்டுல கட்டி கொடுத்துட்டு அந்த அம்மாவும் இங்க வந்து உட்காந்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு இதை பத்தி நீ பேசக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து திட்டிட்டு இருக்கவும் அப்ப வந்து விஜய் வந்து எதை பத்தியுமே அவங்க வந்து கண்டுக்காம அவங்க பேசினதே பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் சொல்றாங்க, இங்க பாரு பேசாம நீ போயிரு அப்படின்னு சொல்லவும், வீராவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த வித தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து வீரா கிட்ட ராமச்சந்திரன் சொல்றாங்க, வீரா இவ பேசினதெல்லாம் நீ மனசுல வச்சுக்காதம்மா, நீ ஆட்டோவை கொண்டு கொடு, நம்ம இன்னைக்கே சரி பண்ணிடலாம், நாளைக்கு வந்து ஃபங்க்ஷனுக்குள்ள நம்ம ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கவும் அப்ப வீரா சொல்றாங்க, இல்ல மாமா நீங்க இப்படி சொன்னதுக்கு நான் ரொம்பவே சந்தோஷப்படுதேன், ஆனா ஆட்டோவை நானே சரி பண்ணிடுது அப்படிங்கவும், ஏம்மா நீ இப்படி பிடிவாதமா இருக்கிற, இந்த ஆட்டோவை எப்படினாலும் நம்ம சரி பண்ணியே தீரணும், எவ்வளவு ரூபா ஆனாலும் பரவாயில்லம்மா, நான் தாரேன், நீ கொண்டு ஆட்டோவை கொண்டு செட்டில் கொண்டு விடுமா அப்படிங்கவும் அப்ப வீரா சொல்றாங்க, இல்ல மாமா எவ்வளவு ஆனாலும் சரிதான், நானே பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லம்மா அப்படின்னு வீரா பிடிவாதமா இருக்கவும் அப்ப ராகவ், கார்த்தி, வள்ளி எல்லாருமே வந்து வீரா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் வீரா நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற, இப்போ உடனே வந்து ரூபா வேணும்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை வள்ளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க ஆட்டோவை வந்து போட்டோ எடுத்துட்டு அவங்க செட்டுக்கு வந்து அனுப்பி விடுறாங்க. இப்போ இதை சரி பண்ணுனா எவ்வளோ ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஒரு லட்ச ரூபா ஆகும் அப்படிங்கிறாங்க. என்னது ஒரு லட்சமா அப்படின்னு வீரா வந்து அதிர்ச்சி அடைவோம். ஒரு லட்ச ரூபாய் ரெடி பண்ணிட்டு ஆட்டோ கொண்டு விடுங்க, நான் சரி பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வீராவும் சரின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வைக்கிறாங்க. அப்போ கண்மணி வராங்க, எவ்வளோ ரூபா ஆகுமா வீரா அப்படிங்கவும் ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே கண்மணி பார்த்தோம்னா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட எல்லாம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, என்னடி திடீர்னு ஒரு லட்ச ரூபா கேட்குற, ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம் தான் தருவோம், ஒரு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் எங்கே போகிறதுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ கண்மணி வந்து சரி நான் பரவாயில்ல அப்படின்ட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இவ்வளோ ரூபாய்க்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு வீரா வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, ஏன் வீரா எப்போ பார்த்தாலும் இப்படி பிடிவாதமாகவே இருந்துட்டு இருக்கிறான், ஆட்டோவை எப்படியாவது ரெடி பண்ணலாம்னு சொல்றதை கேளு அப்படிங்கவும் அப்போ கார்த்தியும் ராகுவும் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ரூபா கொடுத்தா நீ வாங்க மாட்டேன், ஆனால் கடனை கொடுத்தா நீ வாங்கிடுவே இல்லை அப்படிங்கவும் எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு வீரா சொல்லிட்டு போகிறாங்க. எப்படியாவது ரூபாய்க்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு. அடுத்தது வீரா வந்து வெளியே போயிட்டு இங்கே வராங்க. பார்த்தோம்னா ஆட்டோ வந்து சூப்பராகவே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பிருந்தா வந்து ஆட்டோ பக்கத்தில் நிற்கவும் பிருந்தா அந்த ஆட்டோ எப்படி இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுது எப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாறன், ராகவ், கார்த்தி இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆட்டோவை சூப்பராகவே ரெடி பண்ணியிருந்தாங்க. இதை வந்து பிருந்தா சொல்லவும் இது கேட்டதுமே வீரா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இந்த ஆட்டோ வந்து அவ்வளோதான் சுக்குநூறாக உடஞ்சி கிடந்தது, இப்போ என்னன்னா சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டாங்களே, என்ன இருந்தாலும் சரிதான், இந்த வீராவை இந்த வீட்டை விட்டு துரத்துனாலும் சரிதான், ஆனாலும் வந்து இவங்களெல்லாம் பிரிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் வந்து எரிச்சலோடு இருக்கவும், என்னடி இவங்க பாரு எப்படியாவது இந்த ஆட்டோவை உடச்சி போட்டனால வீரா எப்படியும் ரூபாய் வாங்காம நம்ம பண்ணிட்டோம், ஆனாலும் வந்து இந்த மாதிரிக்கு நடந்து போச்சே, ஆட்டோவை பாரு ரொம்ப சூப்பராகவே ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கவும், அதுதாம்மா என்ன இருந்தாலும் சரிதான் இந்த குடும்பத்தை என்னால் உடைக்கவே முடியலமா அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்கவும் அந்த நேரம் பார்க்க கண்மணி வந்து பார்த்தோம்னா வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு எல்லாரும் ஓடி வராங்க. இப்போ வந்து வள்ளி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கண்மணி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சிரிக்கவும் நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது உடனே கண்மணி ஆமா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வீரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப ராமச்சந்திரன் கிட்ட ஓடி வந்து சொல்றாங்க, அண்ணா நம்ம வீட்டுக்கு வாரிசு வந்தாச்சுன்னு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே விஜயும் உங்க அம்மாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ராமச்சந்திரன் கேட்கிறாங்க, என்ன வள்ளி என்ன சொல்ற அப்படிங்கும் போது ஆமா கண்மணி உண்டாகி இருக்கிறா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே எல்லாருமே குடும்பத்துல ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒவ்வொருத்தர் மாதிரிக்கும் வந்து டூப்ளிகேட் குழந்தையெல்லாம் கிடையாது, ஒரிஜினலாவே வந்து கண்மணி வந்து உண்டாகி இருக்கிறான்னு அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே விஜய் வந்து அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்தியா விஜய், நம்மளை தான் குத்தி காட்டி இந்த வள்ளி பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் தெரியுதுமா நல்லாவே தெரியுது, நம்மளை தான் குத்தி காட்டி இப்படி பேசிட்டு இருக்கான்னு தெரியுது அப்படிங்கவும் எங்க பார்த்தோம்னா வீரா வந்து ஓடி வந்து கண்மணியை கட்டி பிடிச்சி அவங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வந்து ராகவ், ராமச்சந்திரன் அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ வள்ளி சொல்றாங்க, இப்பவுமே நான் ஸ்வீட் பண்ணி எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க வள்ளி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியே கண்மணி பாண்டி உங்க அண்ணனே வந்து உன் வயிற்றுல குழந்தைய பிறக்க போறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்வீட் எடுத்துட்டு வரேன்ட்டு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா வந்து அவங்க கண்மணியோட அம்மா சொல்றாங்க, உங்க வள்ளி சொன்ன மாதிரிக்கே அதாவது உங்க அண்ணனே வந்து உனக்கு குழந்தைய பிறக்க போறான், எவ்வளவு நல்ல விஷயமா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராகவ் வந்து கண்மணியை பார்த்துட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா மாறன் வந்து வீராவை பாக்குறாங்க. என்ன வீரா நம்மளுக்கும் அந்த சந்தோஷமான விஷயம் எப்போ கிடைக்க போதோ தெரியல அப்படிங்கவும், டேய் உனக்கு இதெல்லாம் வந்து பேசக்கூடிய நேரமாடா, பேசாம இருக்க மாட்டியா அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்கவும் மாறன் வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
எப்படியோ நான் சித்தப்பாவை ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் முகத்தை பாரு, போறக்கூடிய சைஸை பாரு அப்படிங்கவும் ஆமா அவன் மூஞ்ச பாத்திர வேண்டியதான் அப்படின்னு வீரா சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி பிருந்தா அவங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்தி சொல்றாங்க, எங்க பாரு பிருந்தா, அடுத்தது நம்ம முந்திக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பட்டுட்டு போறாங்க. அடுத்தது அங்க பார்த்தோம்னா வள்ளி வந்து அவங்க கண்மணி கிட்ட சொல்றாங்க, யாரு கண்மணி, இன்னுமேலும் நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது, இன்னுமேலும் நீ கடைக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம், நான் தரக்கூடிய சாப்பாடை நீ சாப்பிட்டுட்டு நீ பேசாம ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாலே போற அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் வந்து பாக்குறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், அந்த வள்ளி ரொம்ப தான் ஓவரா ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறா, கண்மணி வந்து கன்சீவா இருக்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் உடனே விஜயோட அம்மாவும் சொல்றாங்க, ஆமாண்டி எப்படியாவது இந்த குடும்பத்துக்கு மொத வாரிசு உனக்கு வயிற்றுல தான் உண்டாகும்னு சொல்லி பார்த்தோம்னா இப்படி நடந்து போச்சு அப்படிங்கவும் இவ இப்ப தானே கர்ப்பமா இருக்கிறா, அது எப்படி வளர்ந்துருதுன்னு நானும் பாக்குறேன் அப்படிங்கவும் என்னடி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அவ கர்ப்பத்தையே நான் வந்து கதையை முடிச்சிருது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே விஜயோட அம்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன விஜய் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா இந்த குடும்பத்துல யாருமே சந்தோஷமா இருக்கக்கூடாது, அதுவும் அந்த பாண்டியே வந்து குழந்தைய பிறக்க போறான்னு சொல்லிக்கிட்டு இந்த வள்ளி ரொம்ப ஓவரா தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறா, எப்படி இவ குழந்தைய பெற்றுவான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வள்ளி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இந்த அதாவது காலையில தான் இந்த மாதிரிக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு, ஆனா அடுத்தடுத்து எல்லாம் நல்ல விஷயமா நடந்துட்டு இருக்கு. வீரா உன் ஆட்டோவும் ரெடி பண்ணிட்டா மாறன், இப்போ என்னன்னா கண்மணி வந்து கன்சீவா இருக்கிறா, இது எல்லாமே வந்து இந்த குடும்பத்துல அடுத்ததான் நடக்கக்கூடிய நல்ல நிகழ்ச்சியாக்கும், இன்னும் போல இந்த குடும்பத்தை பிடிச்ச அந்த கெட்ட பீடையெல்லாம் போயிட போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜயை பார்த்தே வள்ளி சொல்லிட்டு இருக்கவும் விஜி இந்த வள்ளி வந்து நம்மளை பற்றி தான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் ஆமாம்மா தெரியுதுமா தெரியுது, எல்லாம் இவ நம்மளை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கான்னு தெரியுது அப்படின்னு சொல்லவும் ஏதோ காலையில் இந்த மாதிரிக்கு இந்த ஆட்டோ உடச்சனால அடுத்தடுத்து இந்த குடும்பத்தில் ஏதோ வந்து தப்பு நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.